ஆடு கொடுக்கலாம், அதுக்குன்னு ஒரு அளவு இருக்குடா. காமராஜர் காலத்திலேயே யூனிஃபார்ம் கொடுத்துட்டாங்க. ஜெயலலிதா பீரியட்லேயே பேக் கொடுத்துட்டாங்க, ஷூ கொடுத்துட்டாங்க, செப்பல் கொடுத்துட்டாங்க. எதேதோ இலவச சலுகையில் மாணவர்களுக்கு படிக்கிறதுக்கு எவ்வளவோ ஸ்கீம் கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய உடைகள்லேருந்து பேக்கு, சாமிட்ரி பாக்ஸ் எல்லாமே கவர்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி துணியை போட்டுக்கிட்டு நீ ஸ்கூல் வாசலில் போய் நின்னாலே உள்ளே சேர்க்க மாட்டான். அப்படி உள்ளே அலோவ் பண்ணுறதா இருந்தால் அலோவ் பண்ணி அடுத்த நாள் உனக்கு யூனிஃபார்ம் எல்லாம் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. விஜய் சொல்கிறாங்கன்றதுக்காண்டி படத்தில் இருக்கிற மாதிரியே நிகழ்காலத்துலையும் இருக்குதுன்னு நினைக்காதீங்க ராசாக்களா. கொஞ்சம் மூமெண்ட் மாற்றுங்க. மக்கள் எல்லாம் முட்டாள் கிடையாது. முதல்ல அதுவும் கவர்மெண்ட் சுத்தமாக முட்டாள் கிடையாது. கவர்மெண்ட் எல்லா சலுகையும் கொடுக்குது. முதல்ல கவர்மெண்ட் சலுகை என்ன இருக்குதுன்னு முதல்ல போய் மற்றவங்ககிட்ட கேளுங்க. ஸ்கூலில் என்னென்னலாம் இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கூலில் என்னென்ன இருக்குதுன்னு பாருங்கள். அதுக்கடுத்து படத்தில் பில்டப் பண்ணுங்கள்.